வணக்கம் நண்பர்களே. 100 வயசாகி இருந்தாலும் தடி இல்லாமல் மற்றவருடைய உதவி இல்லாமல் நம்மளால் நடக்கணுங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்தியாவில் முக்கியமாக 40 வயதை எட்டியதுடனே முழங்கால் வலி, இடுப்பு வலி, எலும்பு தேய்மானம், நடக்க முடியாத ஒரு நிலை இந்த மாதிரி ஏற்படுது. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? வயசு காரணமே இல்லைங்க. வயசுங்கிறது ஒரு எண்ணிக்கை மட்டும்தான். நம்மளுடைய உணவு பழக்கம்தான். சரியான உணவு இல்லாததுக்கு காரணம்தான் இதனுடைய முக்கிய காரணம். அந்த நேரம், அதாவது டைமிங், எந்த நேரத்தில் எந்த உணவுகளை சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த உணவு பழக்கம் இல்லாததுனால இப்போ 40 வயதுலேயே பலவிதமான நோய்கள் நமக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் 100 வயதுலையும் தடி இல்லாமல் நடக்க உதவக்கூடிய எலும்பு மற்றும் தசைகளை இரும்பு போல பலப்படுத்தும் எளிதாக கிடைக்கக்கூடிய அதுவும் நம்ம ஊர் 5 உணவுகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த 5வது உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். வயதானால் ஏன் தடி தேவைப்படுது? அதாவது நம்ம கம்பு ஊண்டி நடப்பாங்கல்ல, பார்த்துருப்போம் நம்மளே நிறைய பேரை. எதுக்கு கம்பு தேவைப்படுதுன்னா அவங்களுடைய உடலில் கால்சியம் குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி விட்டமின் டி உறிஞ்சுற தன்மையும் அவங்களுடைய உடல் குறைஞ்சிருக்குது. மசில்ஸ் மாஸ் குறைஞ்சிருக்குது. அந்த ஜாயிண்ட்களில் ஏற்படக்கூடிய அந்த லூப்ரிகேஷன் இது எல்லாமே குறையிறதுக்கு காரணம் நம்ம சரியான உணவுகள் மட்டும் எடுக்காத ஒரு நிலையினால தான் இது எல்லாமே குறையுது. ஸோ இது எல்லாம் குறையும் பொழுது நம்ம உடல் நம்மளை பேலன்ஸாக எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ நம்மளே தன்னால் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம கம்பை ஊன்றி நடக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ இதை நம்ம தடுக்கிறதுக்கு நம்ம சரியான உணவுகளை இப்பையில இருந்தே சாப்பிட்டாதான் 100 வயதானாலும் நம்ம தடி இல்லாமல் தானாக நம்ம நடந்து செல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த முக்கிய 5 உணவுகள் என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னா எள்ளு தாங்க. இதை இங்கிலீஷில் சீசேம் சீட் அப்படின்னு சொல்லுவோம். இதை எண்ணெயில் ஜிஞ்சிலி ஆயில் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எள்ளு ஏன் ரொம்ப முக்கியம்னா கால்சியம் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு உணவுனா அது எள்ளு தாங்க. அடுத்து மெக்னீஷியம், சிங்க், ஜாயிண்ட் லூப்ரிகேஷனுக்கு தேவைக்கூடிய சத்துக்கள் இது எல்லாமே இதில் இருக்குது. முக்கியமாக osteoporosis சொல்லக்கூடிய அந்த நோயை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு, தடுக்கிறதுக்கு இந்த எள்ளு முக்கியமாக பயன்படுது. நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது உங்கள் வீட்டிலே உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்க எள்ளை சாப்பிட்ருப்பாங்க. அவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. அந்த காரணம் நம்மளுக்கு தெரியாமலே போயிருச்சு. ஸோ நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட எல்லா உணவுலையுமே ஒரு முக்கிய காரணங்கள் இருக்கும். அதுதாங்க எள்ளு. எள்ளும் அதே காரணத்தினால தான் அவங்க சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் அவங்க 100 வயதுக்கு மேலேயும் 120 வயது வரைக்கும் இருந்தாங்க. கை கால் நலனுடன் இருந்தாங்க. எந்த ஒரு கம்பும் இல்லாமல் நடந்துட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம 40 வயதுலேயே எல்லா வலிகளையுமே அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்ம கண்டிப்பாக எள்ளை வந்து உணவில் சேர்த்துக்கிறணும். இப்போவே நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு உடல் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதில் வந்து எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது கருப்பு எள் இருக்குல்ல, அந்த கருப்பு எள் வந்து உங்களுக்கு வந்து எது உங்களுக்கு அவைலபிளாக இருக்கோ அதை எடுத்துக்கிறங்க. வெள்ளையை விட கருப்பு கொஞ்சம் நல்ல சத்துக்கள் இருக்கும். இல்லைங்க எனக்கு வெள்ளை தான் கிடைக்கிது அப்படின்னா வெள்ளையை எடுத்துக்கிறங்க. ரெண்டு எள்ளுமே வந்து பெஸ்ட்டு எள்ளு தான். ஸோ இந்த கருப்பு எள் இருக்குல்ல, அதில் ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு நீங்கள் லைட்டாக வறுக்கணும். வறுக்காமல் சாப்பிட முடியாது. துவர்க்கும் வறுத்துட்டு காலையில் வெறும் வயிற்றில் எள்ளு கூட நாட்டு வெல்லம் இருக்குல்ல, நாட்டு வெல்லம் ரெண்டையுமே ஒரு உருண்டையாக உருட்டி நீங்கள் டெய்லி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வாங்க. முழங்கால் வலி, இடுப்பு வலி, இது உங்களுக்கெலாம் வந்து நல்ல ஒரு நிவாரணம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த இடுப்பு வலி, முழங்கால் வலி, கை வலி, கால் வலி, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த எள்ளு உருண்டை. ஸோ இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி எனக்கு பண்ணுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா எள்ளை வந்து வறுத்து வச்சுட்டு அந்த எள்ளு பவுட்ரை உங்கள் சாப்பாடில் வந்து நீங்கள் கலந்து சாப்பிடுங்க. இல்லைங்கன்னா எள்ளு சட்னி வாரத்துக்கு 2 முறை வந்து எடுத்துக்கிறங்க. இந்த மாதிரி நீங்கள் எள்ளை கண்டிப்பாக உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது உங்கள் கை கால் வந்து நல்லா பலம் பெற ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் கேளுங்க, எள்ளோடைய அருமையை பற்றி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் எள், கடலை, வேர்க்கடலை, எள் இதைத்தான் அவங்க வந்து டெய்லி ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ வீட்டில் ஈவினிங் வந்தோடனே ஸ்நாக்ஸ்னால் மிச்சரு, முறுக்கு, காராச்சேவு இதைத்தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு இப்போவே எல்லா வலிகளுமே வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுடைய காலம், உணவு பழக்கங்கள் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ கண்டிப்பாக குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் எள்ளுருண்டை வந்து கண்டிப்பாக டெய்லி ஒன்று கொடுக்கலாம். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய பிரெயினும் சரி, அவங்களுடைய கால்சியம் சத்துக்குமே வந்து ஒரு நல்ல சிறந்ததாக இருக்கும். நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னா, நம்ம டெய்லி குடிப்போம். என்ன குடிப்போம்? பால் குடிப்போம். ஸோ இந்த அது கிராமங்களில் பசும்பால் கிடைக்கும், சிட்டியில் வந்து பேக்கெட் பால் தான் கிடைக்கும். ஸோ எந்த பாலாக இருந்தாலும் ஓகே. ஆனால் பசும்பால் உங்களுக்கு கிடைக்கும்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கிக்கிறங்க. இல்லாத பட்சத்துக்கு பேக்கெட் பால் எடுத்துக்கோங்க. பசும்பால் கூட மஞ்சள் வந்து சேர்த்து சாப்பிடுங்க. இது எப்படி உங்களுக்கு வேலை செய்யும்னா, ஏன்னா இதில் கால்சியம் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அதாவது மஞ்சளில் வந்து குர்குமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக வேலை செய்யும். இப்போது பாலில் எல்லாருக்குமே தெரியும், அதில் கால்சியம் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ இது மஞ்சளும் பாலும் சேர்ந்து உங்களுக்கு மூட்டுகளில் ஏற்பட்ட அந்த ஸ்வெல்லிங், வீக்கம், வலி எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். அதே மாதிரி உங்களுடைய எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கும் உதவி பண்ணும். ஸோ இதை நைட்டில் ஏற்படக்கூடிய அந்த கால் வலி, கை வலி, கை குடைச்சல், நிறைய பேருக்கு கால் குடையிற அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த வலி எல்லாத்தையுமே இது சரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். இது எப்படி நீங்கள் குடிக்கணும்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வெது வெதுப்பான பால், ஆனால் குடிக்கிற அளவுக்கு சூடாக இருக்கணும், இளஞ்சூடாக. ஸோ அதில் சின்னமாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுங்க, நிறையா போடாதீங்க, குடிக்கிற அளவுக்கு. நிறையா போட்டால் குடிக்க முடியாதுல்ல. ஸோ கொஞ்சமாக நீங்கள் போட்டு குடிங்க. முக்கியமாக 60 வயதை தாண்டினவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஸோ நீங்கள் இப்போலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பலவிதமான நோய்கள்லேருந்து நீங்கள் உங்கள் உடலை வந்து பாதுகாக்க செய்யலாம். ஸோ இந்த உணவு பழக்கம் எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றணும். அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா பாதாம் வால்நட்டுங்க. இது சாப்பிட்றதுனால என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும்னா, மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணும். அதே மாதிரி உங்கள் நரம்புகளை சப்போர்ட் பண்ணி அந்த நரம்புகள் பலவீனத்தை குறைக்கிறதுக்கு இந்த பாதாமும் வால்நட்டும் உதவி பண்ணுது. அது மாதிரி நிறைய பேர் நடக்கும்போது விழுந்துருவோம் அப்படின்ட்டு ஒரு பயம் இருக்கும். ஸோ அது எல்லாமே குறைஞ்சிரும். இந்த பாதாம் வால்நட் நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுடைய நரம்புகளுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். உங்களுடைய மசில்ஸ் வீக்னஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய உடலுக்கு வந்து ஒரு பேலன்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வயசானவங்க கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையே போக்கக்கூடியது இந்த பாதாம் வால்நட். கண்டிப்பாக இந்த பாதாம் வால்நட்டை எடுத்துக்கிறணும். இதை எப்படி சாப்பிடணும்னா, இரவு நேரத்தில் ஊற வச்சுக்கிறணும். அதாவது 4 பாதாமை எடுத்து நீங்கள் ஊற வச்சுக்கிறீங்க. ஒரு வால்நட் போதும். 4 பாதாமும் ஒரு வால்நட். காலையில் அதை தோலை நீக்கிட்டு சாப்பிடணும். தோலோட சாப்பிடக்கூடாது, தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம், என்னடா இவங்க காஸ்ட்லியானதை சொல்கிறாங்க, நம்ம ஊர் உணவுன்னு சொல்லிட்டு ரொம்ப காஸ்ட்லியாக சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஸோ இந்த வால்நட் பாதாமை எடுக்க முடியாத வேர்க்கடலையில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. இதுலேயும் ப்ரோட்டீன்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ வந்து இது உங்களுடைய நரம்புகளை பலப்படுத்துறதுக்கும் அந்த மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு வேர்க்கடலை உதவி பண்ணுது. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வேர்க்கடலையை தான் உணவில் சேர்த்துட்டு வந்தாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வேர்க்கடலையும் தினமும் ஒரு கைப்பிடியாவது எடுத்துகிட்டு வரணும். அடுத்து நான்காவதாக பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா வெந்தயம் தாங்க. வெந்தயத்தை ஏன் சொல்கிறோம்னா, அது உங்களுடைய முட்டுகள் முழங்கால்களில் ஏற்படக்கூடிய அந்த ஸ்டிஃப்னஸை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அந்த வலியை குறைக்கிறதுக்கும் அதே மாதிரி பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் உதவி பண்ணுது. மசில்ஸ் பெயின்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த வெந்தயம் உதவி பண்ணுது. முக்கியமாக முழங்கால் மூட்டு வலிக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது வெந்தயம். ஸோ வந்து வெந்தயத்தை எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நைட்டே ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியை குடிச்சிருங்க. அந்த வெந்தயத்தையும் நல்லா மென்று சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா வெந்தயத்தை காலையில் பவுட்ரு பண்ணிவிட்டு அதை வந்து தேன் குழப்பி சாப்பிடுங்க.
இல்லைன்னா வெந்தயத்தை இன்ஸ்டண்ட்டாக கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கூட நீங்கள் குடிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் வெந்தயம். ஆனால் அவங்க தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிறணும். இது கூட எந்த ஒரு இனிப்பு எதுவுமெல்லாம் சேர்க்கக்கூடாது. வெந்தயத்தை மட்டும் எடுக்கணும் சர்க்கரை நோயாளிகள். அப்போ தான் அவங்களுக்கு. அடுத்து ஐந்தாவது நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா கம்பு ராகி கஞ்சி தாங்க. இந்த வீடியோவோட முக்கியமான ஒரு உணவுனா இந்த ரெண்டு உணவுகள் தான். ஏன் இது ரொம்ப முக்கியம்னா இதில் கால்சியம் வந்து இயற்கையாகவே அதிக அளவில் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. ஸோ இரும்பு சத்து குறைபாடுனால நிறைய பேருக்கு ரத்த சோகை ஏற்படுது, அந்த ஹீமோகுளோபின் குறைவாகுது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு உணவுகளை நீங்கள் எடுத்தாவே போதும். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ராங்கான எலும்புகள், உங்களுடைய எலும்புகள் தேய்மானம், உங்களுக்கு மூட்டு வலி, கை வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு உணவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ உங்களுடைய கால்களை நீங்களாம் வலுப்படுத்துறதுக்கு இந்த ரெண்டு உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். கிராமத்தில் 90 100 வயசில் கூட தடி இல்லாமல் நடக்கிறவங்களை போய் கவனிச்சுட்டு அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்களுடைய உணவு கம்பும் ராகியும் அந்த இருக்கும். ஸோ இது எப்படி சாப்பிடணும்னா காலையில் கஞ்சியாகவும் உப்பு மோர் இல்லைன்னா இதை வந்து வாரத்துக்கு 3லேருந்து 4 எடுத்துக்கிறலாம். அதாவது ராகியை நைட்டே கிண்டிட்டு காலையில் கொஞ்சோண்டு சாதம் போட்டு தயிர் ஊற்றி சாப்பிடுவாங்க. நீங்கள் அப்படியும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படி உங்களுக்கு சாப்பிட பிடிக்கல, எனக்கு செய்ய டைம் இல்லைன்னா நீங்கள் காலையிலேயே அது ராகியை வந்து களியாக கிண்டி சாப்பிட்லாம். இல்லைன்னா அந்த ராகி மாவில் கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை ராகி ரெண்டையும் சேர்த்து அதை தோசை மாதிரி சின்னதாக அடை மாதிரி கையில் தட்டி தோசைக்கல்லில் போட்டு சாப்பிட்லாம். ஸோ இங்கே ராகிலும் கால்சியம், முருங்கைக்கீரையிலும் கால்சியம், உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய எலும்பு தேய்மானம் கண்டிப்பாக விரைவிலே வந்து சரியாயிரும். இந்த ரெண்டு உணவுகளை நீங்கள் வாரத்துக்கு 2 இல்லைன்னா 3 நாட்கள் எடுக்கலாம். அப்படி எனக்கு எடுக்க டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த உணவுகளை கண்டிப்பாக உங்கள் உணவில் வந்து சேர்க்க வேண்டும். அடுத்து இன்னமும் ஒரு ஹெல்த்தியான டிப்ஸ் கொடுக்குறேன், இதையும் இது கூட ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த உணவுகளை எடுத்ததுக்கு அப்புறம் தினமும் நீங்கள் 20 நிமிடம் நடைப்பயிற்சி செய்யுங்க. நார்மலாக உங்களுடைய உடலுக்கு வந்து எக்ஸசைஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 20 நிமிடம் காலையில் சூரிய ஒளியை பார்த்து நீங்கள் நடக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு விட்டமின் டி வந்து கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளை சுகர் அந்த சீனியை வந்து கண்டிப்பாக தவிருங்க. பேக்கரி ஐட்டத்தை குறைங்க. சாஃப்டான கூல்ட்ரிங்க்ஸ் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்கள். அதாவது கடைகளில் விற்கும்ல கொக்கோ கோலா, 7 அப் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக செய்யக்கூடிய அந்த கூல்ட்ரிங்க்ஸை கண்டிப்பாக தவிர்க்கணும். அடுத்து எண்ணெயில் பொரித்தெடுத்த உணவுகளையும் நீங்கள் குறைச்சிக்கிறங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய உணவு பழக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா 100% உங்களுக்கு எந்த ஒரு நோயுமே வராது. நீங்கள் 100 வயதை தாண்டியும் ஆரோக்கியமாக வாழ செய்வீங்க.
என்ன நண்பர்களே, 100 வயசு வரைக்கும் தடி இல்லாமல் மற்றவர்களுடைய உதவி இல்லாமல் நீங்கள் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த 5 உணவுகள் உங்களுக்கு போதும். இதுக்கு மாத்திரையோ எந்த ஊசியுமோ தேவையில்லை. இந்த 5 உணவுகளை உங்களுடைய உணவு பழக்கத்தில் மாற்றிக்கிறங்க. நம்ம பார்த்த அந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் 100 வயசுலேயும் தடி இல்லாமல் நடக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இருந்திருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.